ஹாய், கத்தியோட நிற்கிறேன்.
ஹாய். கத்தியை வச்சிருமா கீழே நீ வாட்டுக்கு.
எப்படி இருக்கியே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே? எல்லாரும் காலை சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? நாங்கள் முடிச்சிட்டோங்க.
நாங்கள் காலை சாப்பாடு முடிச்சாச்சு. என்ன பண்ணோம்னா வெள்ளப்பமும் முட்டை குழம்பும் ஒரு டீயும் இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தெம்பா வந்து பேசுவோமே அப்படின்றதுக்காக தான் சாப்பிட்டு முடிச்சிருக்குது. மத்தியத்துக்கு என்னம்மா சாப்பாடு வச்சிருக்கிற?
மத்தியத்துக்கு சோயாபீன் பிரியாணிங்க எங்கள் வீட்டில். தயிர் உள்ளிங்க. தயிர் உள்ளினா தயிர் எப்படி சொல்லுவாங்க,
அதான் தயிர் உள்ளின்னா தயிர் வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு முடிஞ்சிச்சு.
தயிர் வெங்காயம். ரைட், அதான் வைக்க போகிறேன்.
தயிர் வெங்காயமும் சோயாபீன் பிரியாணியும்.
ஆமாம்,
சரி மெதுவாகவே வச்சுக்கலாமே அப்படின்ட்டு தான் கொஞ்சம் லேட்டாகவே இன்றைக்கி எந்திரிச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு மீட்டிங் போக வேண்டி இருக்குது சாந்தாவுக்கு, இந்த குழு மீட்டிங்கு. அதனால் இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகல. சரி அதனால் கொஞ்சம் மெதுவாகவே எந்திரிச்சு மெதுவாகவே சமமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேகமாக எந்திரிச்சு வேலை முடிச்சாங்க. நான் தான் மெதுவாக எந்திரிச்சேன் எப்பவும் போல.
இப்போ தான் ஆள் எந்திரிச்சு வெளியில் வந்தாங்க. வந்தது டீ குடிச்சிட்டாங்க. சோயாபீன் பிரியாணி வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் மத்தியானத்துக்கு தானே. இப்போ காலையிலேக்கு உள்ள டிஃபன் முடிச்சாச்சு. காலையிலுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாப்பம் முட்டைக்கறி.
அதுதான் சொன்னேன், வெள்ளாப்பம் முட்டை குழம்பு அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான்.
ரைட்டு.
எப்படி
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அத்தனை கேட்க வரீங்க
அதான் கேட்க வரல, நான் கேட்க வந்ததே வேற தான். காலையிலே தொண்டையை கட்டுது.
மெல்ல
நான் சாப்பிட்டுட்டு கேட்டால் தான் நம்மளுக்கு டென்ஷன் குறையும் அப்படின்றதுக்காக நான் சாப்பிட்டுட்டு தான் கேட்டேன். ஏங்க ஒரு வீடியோ நேற்று ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவில் மேக்கப்பு மேக்கப்பு மேக்கப்புன்னு அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு வர்றாங்க நிறைய பேர். மேக்கப் போட்டிருக்கீங்க, மேக்கப் போட்டிருக்கீங்க, மேக்கப் போட்டு. எங்க மேக்கப்பே என்னங்க மேக்கப்? ஒரு சாதாரண ஒரு கண்மை போட்டு ஒரு லிப்ஸ்டிக் போட்டாக்க அது ஒரு மேக்கப்பாங்க. முகத்துல பவுட்ரு மட்டும்தான் அடிச்சிருந்தாங்க நேற்று சாந்தா. மேக்கப்புன்ற சம்பவமே போடுறது இது வரைக்கும் போட்டதும் கிடையாது. என் தங்கச்சி வந்தப்போ கூட, என் தங்கச்சி ஒரு பியூட்டிஷியன் தான்.
ஃபவுண்டேஷனாக என்னமோ போட்டு விட்டா.
ஆமா, அவங்க வந்திருந்தப்போ கூட ஒரு ஃபவுண்டேஷனா என்னமோ போட்டு ஒரு பாட்டில் மாதிரி இருந்துச்சு. அதை திருப்பி எடுத்துட்டே போயிடுச்சு என் தங்கச்சி. அதை வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வந்து அதை போட்டு ஒரு நாள் நீ மேக்கப் போட்டு நீ நடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு பாரு வீடியோலன்னு சொல்லிட்டு அதை மேக்கப் எல்லாம் போட்டு விட்டுட்டு நடிச்சோன்னு இவங்களுக்கு சேரலை. அந்த கொஞ்சம் நடிச்சு முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள முகமெல்லாம் பொறி பொறியா பொறி பொறியா ஒரு மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இதை நீயே எடுத்துட்டு போயிருமானது, எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிட்டே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு மேக்கப்பே செட்டா நான் பக்கத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே சுத்து வட்டாரத்தில் இருக்கவங்களுக்கும் தெரியும் சாந்தா மேக்கப் போடுதா இல்லையா அப்படி என்ன. இப்போ கொஞ்ச நாளாக என்னன்னா கேர் பண்ணிக்குது முகத்துல. ஏன்னா ஊருக்கு போகிறோம், நிறைய வீடியோ போடுறோம் அப்படின்றதுக்காக முகத்துல வந்து 24 மணி நேரம் முகத்தை கழுவிக்கிட்டு முகம் கொஞ்சம் நமக்கு பளபளப்பா தெரியணுமே அப்படின்றது தான் உங்களுக்கு மேக்கப்பா. அதை எத்தனை பேர் அதை ஏதாச்சும் சரி அவங்க மேக்கப் போடலாங்க, ஏங்க நீங்க அவங்கள பேசுறீங்கன்னு யாராச்சும் ஒன்று கேட்டாலும் அவங்கள சொம்பு தூக்கி சொம்பு தூக்கின்னு அவங்கள போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஏன்னா இப்ப ஆமா நீ இந்த முகத்தை கழுவுமா, நீ முகத்தை கழுவு,
சாதா கழுவணுமா சோப் போட்டு கழுவணுமா உங்களுக்கு?
நீ சோப்பு போட்டு கூட கழுவுமா.
நான் மெயினாக செய்கிறதே இங்கே பாருங்கள், இந்த ஃபேஸ் வாஷ் போட்டு தான் நான் முகம் கழுவேன். இப்போவுமே பார்த்தீங்கன்னா என் முகத்தில் ஒரு பவுட்ரு கூட அடிக்கலை.
ம்
பவுட்ரு கூட அடிக்காத என் முகம்தான். நான் அதே மாதிரி ஐப்ரோ பென்சில் போடுவீங்களான்னு கேட்குறீங்க. நான் கண்டிப்பாக போட மாட்டேன். ஏன்னா எனக்கு ஐப்ரோஸ் ஆல்ரெடி திக்னஸாக இருக்கிறதுனால நான் போட மாட்டேன். கண்மை போடுவேன், லிப்டிக் போடுவேங்க. அது இப்போ இல்லை, எப்பயிலேருந்தோ போடுவேன்.
ஆமா நீ கழுவு, பாக்கிய நான் பாத்துக்கிறேன், நீ கழுவு.
உங்களுக்கு உங்களுக்கு இதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டால் அப்படியே நான் மேக்கப் போட்டாலும் என்னோட விருப்பம், என்னோட சொந்த விருப்பத்துக்கு நான் போடுறேன். பார்க்க பிடிச்சா நீங்கள் பார்க்கலாம், இல்லைன்னா தள்ளிவிட்டு போகலாம். இதுக்கு வந்து இவர் வீடியோ போட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் என் முத்து சொன்னதுக்காக நான் சொல்கிறேன், பணிவாக சொல்கிறேன். திமிரான்னு கேட்குறீங்க, எனக்கு இப்போ மட்டும் திமிரு இல்லைங்க, எப்போவுமே திமிரு தான். நான் யாரையும் மதிக்காமல் நடந்தது கிடையாது. என்னைய மதிக்காதவங்களை நான் மதிக்கவே மாட்டேன். அதுதான் என்னோட பாலிசியே.
ஆமா. அதாவது இன்னைக்கு நீங்க லவ் ஸ்டோரி போடும்போது பார்த்துருக்கலாம், நீங்க எத்தனையோ வீடியோ போடும்போது பார்த்துருக்கலாம். இவங்க வந்து லவ் பண்ணாக்கா 1000 நிறைய தடவை சொல்லிட்டேன். நான் லவ் பண்ணும்போதுல இருந்தே சாந்தா வந்து இப்படித்தான் கையில் வாட்ச் கட்டிட்டு தான் வேலைக்கு வருவாங்க. இங்கேயுமே நிறைய பேர் கேட்பாங்க, என்ன நீ பழசு பிறக்க போறிய, கையில் வாட்ச் கட்டிட்டு தான் பிறக்க போவியான்னு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாரும் கேட்டவங்க தான். இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். வாட்ச் கட்டிக்கிட்டு கண்மை போட்டுட்டு ஐப்ரோ போயிட்டு எங்கே பியூட்டி பார்லர் போயிட்டு ஐப்ரோ மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்க. எப்போவுமே மாதத்துக்கு ஒரு ட்ரிப் போயிட்டு ஐப்ரோ எடுத்துகிட்டு வருவாங்க. ஐப்ரோ எடுத்துகிட்டு வந்துட்டு லிப்ஸ்டிக் போட்டுட்டு கண்மை போட்டுட்டு தான் வியாபாரத்துக்கு வருவோம். அது இப்போ இல்லை, நாங்கள் லவ் பண்ணும் போதுல இருந்தே அப்படி தான். நாங்கள் லவ் ஸ்டோரி சொல்லும் போதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ என்ன கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தனால உங்களுக்கு அது பவுடர் அடிச்சது தெரியலை, மேக்கப் போட்டுருந்தேன்னு நீங்கள் சொல்லலை. இப்போ வந்து கொஞ்சம் பவுடர் அடிச்ச உடனே கொஞ்சம் சிகப்பானோடனே பவுடர் அடிச்ச உடனே நீங்கள் மேக்கப் போட்டுட்டா மேக்கப் போட்டுட்டா மேக்கப் போட்டுட்டா சந்தரி சாக்கில் சொல்லலை.
சந்தேரி சாக்கில் சிகப்பானேன்னு சொன்னார் என்னமோ.
இப்போ கொஞ்சம் அதாவது முகத்துக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா 4 பேர் நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கிறோம், 4 பேர் பார்க்குறாங்க அப்படின்ட்டு 24 மணி நேரம் முகத்தை கழுவிட்டு தான் நம்ம அந்த வீடியோக்கே வர்றோம். நல்லா தேய்ச்சி தொடமா, அப்போ தான் எல்லாருக்குமே புரியும்.
இல்லை, முகம் கழுகுனப்பே மேக்கப் இருந்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இப்போ என்ன இது இப்படி வந்து நம்ம ஒரு இது என்னன்னா ஒரு தன நடல 2 பேரும் சேர்ந்து வியாபாரம் பார்க்குறோம். அவங்களும் கஷ்டப்படுறாங்க, நாங்களும் கஷ்டப்படுறோம், நானும் கஷ்டப்படுறேன். ரெண்டு ஒரு ஏன்டி முத்து இத்தனை ஒரு பனியன் போட்டு சட்டை போட்டு மறுபடியும் மேலே ஒரு காக்கி சட்டையும் போட்டுட்டு இப்படி இருக்கே உனக்கு வேர்க்காதான்னு ஒரு வார்த்தை கேட்டேன். நாங்களும் தான் கஷ்டப்படுறோம், நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஏங்க நாங்கள் அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்க, யாருமே கஷ்டப்படல உலகத்தில்.
எங்களுக்கு காசு கொடுங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கலையே. எவர் எங்கள் வீடியோ டெய்லி நீங்கள் வியாபாரத்துக்கு போனாலும் பரவாயில்ல, 2 வார்த்தை பேசி போடுங்க, இல்லை வியாபார காட்டில் சும்மா ஜஸ்ட் நீங்கள் வியாபாரம் பார்க்குறத ஒன்று எடுத்து போடுங்கன்னு சொன்ன 5 பேர் சொல்லியிருந்தாலும் அவங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் போட்டோம். பிடிக்காத அவங்க வீடியோ தள்ளிவிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இல்லை மீறி நீங்கள் 2 மட்டும் கமெண்ட் போட்டிங்கன்னா நாங்களே உங்களை ப்ளோக் பண்ணி வேண்டான்னு வச்சுருவோம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க யாருமே எங்களை வந்து பேட் கமெண்ட், நம்ம நல்லா இருக்கணும்.
தப்பா பேசவே கிடையாது. நம்ம போய் உள்ளே பார்க்குறோம்னா நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் போடுற எல்லாருமே நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா நோ சப்ஸ்கிரைப்னு தான் வருது. அவங்க நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணவே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் யாரையுமே கஷ்டப்படுத்துற, வேறு யாருமே கஷ்டப்படலங்க உலகத்தில், நாங்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறோம்னு நாங்கள் சொல்லவே கிடையாது. நாங்கள் கஷ்டப்படுறோம்னே அதில் சொல்லலையே. ஏன் வெயிலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறியே, தணலுக்கு வா நிழலுக்கு வாங்கன்னு சொல்றதுல என்ன, புருஷனுக்கு பொண்டாட்டி சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு?
நான் 250 ரூபாயை வச்சுக்கிட்டு கேரளாவுக்கு வந்தப்பே யார்கிட்டையும் கையேந்தினது கிடையாதுங்க. நாங்கள் உழைச்சி தான் இந்த 1க்கு 2 வீடு வாங்கி யூடியூப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே 1 லட்சம் வச்சுருந்தாலும் அவன் லட்சாதிபதி தான். பல தவணை நான் சொல்லியிருக்கேன். யூடியூப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் உழைச்சி லட்சாதிபதியாக தான் இருந்தோம். 1க்கு 2 வீடு வாங்கியிருந்தோம், ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தோம், 30 பவன் நகை வச்சுருந்தேன். அது யூடியூப்புக்கு வரல, எந்த சோசியல் மீடியாவிலையும் நாங்கள் சம்பாதிக்கலை, எங்கள் அம்மாவோ இவங்க அம்மாவோ கொடுத்து உதவலை, பரம்பரை சொத்து இல்லாமல் அண்ணன் தம்பி உறவு இல்லாமல் நாங்களாம உழைச்சி வந்தோம்.
சப்போர்ட் இல்லாம.
அதுக்கு எங்களுக்கு நாங்கள் தான் தோள் தட்டி தைரியம் கொடுத்துக்கிட்டோம். அதனால எப்படி உங்களுக்கெல்லாம் சொல்லி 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 இதுங்கன்னு தேவையில்லை. என் முத்து டென்ஷன் அடிக்கிறனால தான் நான் கொஞ்சம் டென்ஷன் அடிக்கிறேன்.
அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, திமிரு அதிகம்.
திமிர் அதிகம் இருங்க எனக்கு இப்போ இல்லைங்க, எப்பவுமே திமிர் அதிகம் தான்.
இருமா சொல்லிக்கிறேன்.
என்னைய மதிக்காதவங்கள நான் மதிக்கவே மாட்டேன். அது யாராக இருந்தாலும் மதிக்க மாட்டேன். அது நீங்கள் வந்து பேடு கமெண்ட் போடுற உங்கள்கிட்ட நான் திமிரை காட்டாமல் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் எங்களை திட்டிட்டு போவீங்க, திட்டுங்கடா ராசா அப்படின்னு சொல்லி குனிஞ்சிட்டு இருக்கேன் நான்.
அருவருப்பா இருக்கு. ஓ மோகம் பிச்சைக்காரி மாதிரி, இதெல்லாம் என்ன ஒரு வார்த்தை உங்களை சொல்றேன்.
உங்களை யார் பார்க்க சொன்னா? அருவருப்பா இருக்கா? தள்ளி விட்டுட்டு போ, நல்லா இருக்க உங்களை பாரு, நல்லா இருக்க வீடியோஸை போய் பாரு, எங்களை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அருவருப்பா இருக்க முகத்தை நீங்கள் தேடி தேடி வந்து கமெண்ட் போட வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன் உங்கள் நெட்டை
எம்மா எம்மா நீ என்ன டென்ஷன் ஆகாதீங்கன்னு வீடியோ ஆன் பண்ணும்போதே நீங்க டென்ஷன் ஆகாதீங்க என்ன ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு டீ எல்லாம் கொடுத்து.
ஏன் உங்க நெட்டை தீர்த்துக்கிட்டு இருக்கீங்க மிஸ்டர்? அவங்க பேர் என்ன சொன்னாங்க? நான் ப்ளாக் பண்ணிட்டேன்.
ம்.
சிம்பிளாக சொல்கிறோன்னா பேடு கமெண்ட் வர்றவங்கள ப்ளாக் பண்ணி ப்ளாக் பண்ணி தான் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
இருந்தாலும் புது புது ஐடி போட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நமக்கு பேடு கமெண்ட் போடணுங்கிறது தான் அவங்க நோக்கம். அதனாலே வர்றாங்க. நீங்கள் எத்தனை ஐடி ஓப்பன் பண்ணி வந்தாலும் நான்
நான் வந்து பேட் கமெண்ட் போடுறவங்க இருமா, நான் பேட் கமெண்ட் போடுறவங்கள பத்தி நான் பேச சொல்லலை. நான் பேட் கமெண்ட் நான் வர்றது வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு நீங்க டென்ஷன் ஆகாதீங்கன்னு நம்ம உறவுகள் எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க. அதை நாங்கள் டென்ஷன் ஆக கிடையாது. என்னன்னா மேக்கப்பான்னு கேட்டதுக்காக அதை சொல்ல வந்து இதில் பிடிச்சி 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 எல்லாத்தையும் சொல்ற மாதிரி ஆகிப்போச்சு. மேக்கப் நான் அதாவது நாங்கள் வியாபாரம் பார்க்குறோம், நாங்கள் மேக்கப் போடுறதில்லை. அப்படியே போட்டாலும் நாங்கள் வியாபாரம் பார்க்குறோம். ஏங்க மேக்கப் போடுறது வந்து ஒரு என்ன ஒரு தேசிய குற்றமா? இல்லை எனக்கு கொலை பண்ண குற்றம் இல்லை, தெரியாம கேட்குறேன். அப்படியே போடுறவங்க போட்டா தான் என்ன நான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன்.
அதைத்தான் நான் கேட்குறேன். அப்படியே நான் மேக்கப் போட்டாலும் வாங்கி கொடுக்குறது என் புருஷன், போடுறது எனக்கு விருப்பம் இருந்தால் நான் கண்டிப்பாக போடுவேன். இதனால உங்களுக்கு எங்கே கஷ்டமாக இருக்குது? உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் எங்கள் வீடியோ பார்க்காதீங்க, மேக்கப் போடாதவங்களை போய் பாருங்கள். தயவு செய்து எங்கள் சேனலை விட்டு போங்க.
<laughs> சரி விடு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. பேட் கமெண்ட் போடுறது சரி விடு, அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.
சொல்லலைன்னா என்ன? அவங்க இப்போ பேடு கமெண்ட் போடுறவங்க நமக்கு எதுக்கு?
அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
நம்மளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற 4 உறவுகள் எங்கள் வீடியோ பார்த்தா போதுங்க. எப்படி சொல்கிறது, யூடியூப்பே இல்லைனாலும் சத்தியமாக நாங்கள் நல்லா தான் இருப்போம். ஏன்னா என்னைய புரிஞ்சுக்கிற என் புருஷன் என் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் நான் நல்லா தான் இருப்பேன். ரெண்டாவது, நாங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணாத வரைக்கும் தெய்வம் எங்களை நல்லா தான் வச்சுருப்பார்.
வச்சிருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா.
நான் என்னையை பொறுத்த வரைக்கும் தர்மம் தலகாக்கும்பாங்க. எங்கள் அம்மா செஞ்ச புண்ணியம் நான் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு பசின்னு இல்லாத நிலைமைய வரைக்கும் சாப்பாடு கிடச்சிருக்கு. அதே மாதிரி நான் செஞ்ச புண்ணியம் என் பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, நாங்கள் செய்கிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பாருங்கள், பிடிக்கலையா தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. இதுக்கு மேலே பணிவா தாழ்மையாக என்னால் பேச தெரியாதுங்க. நான் இப்படித்தான்
ஏங்க ஒவ்வொருத்தரோட கேரக்டரே அப்படித்தாங்க. நம்ம யாரையும் நம்ம சொல்லல. இப்ப என்ன, இப்ப ஒருத்தரோட என் கேரக்டர் மாதிரியே சாந்தாவோட கேரக்டர் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்ப சாந்தாவோட கேரக்டர் மாதிரியே என்னோட கேரக்டர் இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் ஒரு விஷயம் பேசினா என்னோட டோன் அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி சாந்தா ஒரு விஷயம் பேசினா நான் என்னம்மான்னு கேட்கறதுக்கும் சாந்தா என்னம்மா அப்படின்னு கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது அவங்களோட கேரக்டர். நாங்க என்ன நடிக்கிறோம் அதை மட்டும் அதாவது நீங்க இப்ப நான் வந்து நான் உண்மையிலே சொல்லிக்கிறேன், நான் வந்து யாரையும் நம்ம உறவுகள் அனைவரையும் நாங்கள் சொல்லவே கிடையாது. நாங்கள் சொல்றது வந்து ரொம்ப பேட் கமெண்டா போடுறாங்க.
பேடு கமெண்ட் போடுறவங்கள
எங்களால் நேற்று நைட்லாம் ப்ரெஷர் எனக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துருந்தாக்க 400 500 கூட போயிருந்திருக்கும்.
நான் கண்டுக்கலை.
அந்த அளவுக்கு ப்ரெஷர்.
எங்கள் முத்து தான் கமெண்ட் எல்லாம் படித்து லைக் போட்டிருந்தாங்க.
பயங்கர இப்போ வரைக்கும் அந்த தலைவலி என்னால் தீரவே முடியல. நான் நிறைய பேத்துக்கு கமெண்ட் ரிப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ரிப்ளைக்கு மேலே ரிப்ளை வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னால் தாங்க முடியாத ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவே போடுறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க உறவுகளே. தயவு செஞ்சு இந்த பேட் கமெண்ட் போடுறவங்க வந்து தயவு செஞ்சு நீங்கள் சேனல் விட்டு போயிருங்க.
ஆமாம்,
ரொம்ப எங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் பேட் கமெண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பாக இருக்குது, சத்தியமாக சொல்கிறேன்னா. அதனால ப்ளீஸ் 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 உங்களை தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் நல்லா நல்ல வீடியோ, நல்லா மேக்கப் இல்லாமல் நல்லா அருவருப்பு இல்லாத முகம் இருக்கிற வீடியோவை பார்த்து நீங்கள் போய் பாருங்கள். எங்களை வீடியோ பார்க்கணும்னு நாங்கள் உங்களை எந்த நாள்லையும் நாங்கள் கட்டாயப்படுத்துனதே கிடையாது.
நான் அருவருப்பாக இருந்தால் என் கூட வாழ்கிறது என் புருஷன். எங்களை பிடிச்சி பார்க்குறது பாக்கி இருக்க உறவுகள். பிடிக்காத உங்களுக்கு எங்கள் சேனலில் என்ன வேலை? நாங்களாக ப்ளோக் பண்ணி உங்களை தூர தள்ளுறதை விட நீங்களே போயிருங்க ப்ளீஸ். சரி, ஓகே.
சரி விடுங்க. சரி,
இப்போ எப்படி நான் மேக்கப் போட்டா இப்போ இந்த கலர் இருக்குது?
இப்போ என்ன இருக்கு இங்கே? என்ன இருக்குது இங்கே? என்ன மேக்கப் மேக்கப்னு ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை.
இல்லை, சோப் போட்டே கழுவிட்டேன்ல, சோப் போட்டே கழுவிட்டேன், உங்களுக்கு தெரியும். இப்போவும் என்னோடய ஐப்ரோஸ் திக்னஸாக தான் இருக்குது, கண்ணு நல்லா தான் இருக்குது, உதடு நல்லா தான் இருக்குது.
நீயும் நல்லா தாம்மா இருக்க.
நான் நல்லா இருக்கேன்னா என்னன்னு தேவையில்லை, பார்த்தாலே தெரியும் நான் மேக்கப் போட்ட மாதிரியே இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் தலை பஃப்னு இல்லாத காரணம் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். இன்றைக்கி காலையில் தான் நான் நல்லா எண்ணெய் தேய்ச்சி சீவிக்கிட்டேன்.
ஏ அது சொன்னா சொல்லிட்டு போறாமா, நீ விடுமா, நீ எப்பவும் நீ அழகுதாம்மா, நீ விடு. நீ அழகா அழகு இல்லையான்றதை ப்ரூவ் பண்ண வேண்டிய அளவு நீ அழகு போட்டிக்கு போக கிடையாது.
அழகுக்காக நான் செய்யலை. நான் செய்யாததை நீங்கள் செஞ்சேன்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. செஞ்சால் ஆமாம் நான் செஞ்சேன்னு தைரியமாக திமிராக சொல்லுவேன். ஏன்னா அது என் கூடவே பிறந்தது. அதை நான் யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன். நான் செய்யலை, கண்மை போடுவேன், லிப்டிக் போடுவேன். அதுவும் நீங்கள் மேக்கப்புன்னு சொன்னால் அது மேக்கப்பு தான். அப்போ என்ன முத்த, கண்மை லிப்டிக் போட்டால் மேக்கப்புன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே, நான் மேக்கப் போட்டிருக்கேன். மற்றபடி ஃபவுண்டேஷன் போட்டு கூட நான் பவுடர் அடிக்காத ஒரு ஆள் தான். சாதா பவுடர் மட்டும்தான் அடிப்பேன். திருப்பி என்னமோ சொல்லுவாங்களே, அது என்ன சொல்லுவாங்க, அந்த என்ன மோய்ச்சரைசேஷனா, அது கூட போட மாட்டேங்க.
என்னதுமா மாய்ஸ்சரைஸ் க்ரீமா? அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. மாய்ஸ்சரைஸ் க்ரீம் நாங்கள் முன்னாடி கை காலுக்கு வேணாலும் வாங்கி நாங்கள், ஏன்னா இந்த இங்கே வந்து ரொம்ப குளிர்காலம் வந்துச்சுன்னா அந்த டயத்தில் வாங்கி நாங்கள் கை காலில் தேய்ச்சிக்கிறோம்.
முன்னாடியாவது
ரொம்ப வடவடன்னு ஆயிருமேன்றதுக்காக கை காலில் தேய்ச்சிக்கிறோம், அவ்வளோதான்.
திருப்பி கொஞ்சம் கூடி கலராக தெரியறதுக்கு எங்கள் முத்து ஃபில்ட்ரு வைக்கிறாரு.
அதுவும் இல்லாமல் ஃபில்டர் வேறு வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அதுதான் மெயின். ஃபில்ட்ரு வைக்கிறனால உங்களுக்கு கலராக தெரியலாம். ரோஸ் கலரில் லிப்டிக் போடுவேன். லிப்டிக் நான் போட மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன். லிப்டிக் கண்டிப்பாக போடுவேன், கண்மை போடுவேன். இது ரெண்டையும் யாருக்காகவும் நிறுத்தினதே கிடையாது. எங்கள் அம்மா சொல்லியே நிறுத்தலை, நீங்கள் சொல்லி நான் நிறுத்த போகிறேன்னா சான்ஸே கிடையாது. இப்படி தான் நான். பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க தள்ளி விட்டு போங்க. சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டேன். ஓகே, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாயுங்க.
பாய்ங்க.